வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு டீ கடை வச்சுட்டு ஒருத்தர் நடத்தியிருந்தார். கஷ்டப்பட்டு அவர் பையனை வந்து படிக்க வச்சார். ஒரு டிகிரி படிக்க வச்சிட்டார். டிகிரி படிக்க வச்சுட்டு இன்னும் அவர் ரெண்டு தம்பிகள், ஒரு தங்கச்சி, அவர் இன்னொரு பொண்ணு இருந்தது. அந்த டிகிரி படித்தவருக்கு ஒரு இன்டர்வியூ வந்தது. ஒரு பிரபலமான ஹோட்டல்லேருந்து மேனேஜர் வேலைக்கு இன்டர்வியூ வந்தது. அது அவங்க அப்பா தான் நான் வாங்க அந்த லெட்டரை வாங்கினார். லெட்டரை வாங்கி பையன்கிட்ட கொடுத்தாரு. பையனை வாழ்த்தி அனுப்பிவிட்டார். அவர் நேராக அந்த பிரபல ஹோட்டல் அதுக்கு போனார். போகும்போது ஆட்டோவில் போய் இறங்குனார். அந்த ஆட்டோக்காரன் கிட்ட கேட்டுக்கிட்ட போய் நிறுத்தினான். ஹோட்டல்கிட்ட கேட்டுக்கிட்ட அந்த கேட்டுக்கிட்ட நிறுத்தும்போது உடனே அங்கே இருந்த செக்யூரிட்டி நேபாளி ஒரே சத்தம் போட்டார். இங்கே நிறுத்தக்கூடாது, அங்கே நிறுத்தக்கூடாது ஒரே சத்தம் போட்டார். ஒரே வெறுப்பாக இருந்தார். இவர் போய் இறங்குனோடனே என்னடா இது போய் இறங்குனோடனே அந்த ஹோட்டலில் இதுமாதிரி இப்படி எரிச்சல் அடைகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிவிட்டு அப்புறமேட்டு அவர்கிட்ட விவரத்தை சொன்னார். இந்த மாதிரி நான் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன் அப்படின்னு. அவர் அதை கூட நம்பலை. உடனே அந்த அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு பேசி அவர்கிட்ட சொன்னார். அப்புறமா தான் அவர் அனுப்புனார். உள்ளே போனாங்க. உள்ளே போனார். போயிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க இன்டர்வியூக்கு. இவர் சரி எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும், நம்மளோட டேர்ன் வருது, வரிசைப்படி தான் அனுப்புகிறாங்க, கூப்பிட்றாங்க, நமக்கு முன்னே வந்தவங்களே ஒரு 20 பேருக்கு மேலே இருக்காங்க, நமக்கு பின்னாடியே இருக்காங்க, நமக்கு நம்மளோட டேர்ன் வர்றதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு ஆகும் அப்படின்ட்டு என்ன பண்ணார், அப்படியே வெளியில் வந்தார். வெளியில் வந்து அவர் அந்த செக்யூரிட்டி ஒரு மாதிரி கிடுகிடுப்பாக இருந்தார் இல்லையா, அதே அவருக்கு ஒரே மன உளைச்சலாக இருந்தது. சரின்ட்டு வந்து அவர்கிட்ட பேசினார். பேசின உடனே கொஞ்சம் அப்படியே பெருமையாக பேசின உடனே அவர் அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். நான் இது மாதிரி நான் இதிலேருந்து வரேன், நேபாளிலேருந்து வந்திருக்கேன், நார்த் இந்தியாவிலேருந்து, 2 வருஷம் ஆச்சு நான் வீட்டுக்கு போய், இங்கே தான் இருக்கேன், 2 நாளைக்கு மேலே லீவ் தர மாட்றாங்க, நான் 2 நாளில் போயிட்டு வர்றதுக்கெலாம் முடியாது, என்னால் போகிறதுக்கே 3 நாள் ஆகிடும், வர்றதுக்கு 3 நாள், குறைஞ்சபட்சம் ஒரு 15 நாள் 20 நாள் இருந்தால் தான் என்னால் ஊருக்கு போய் வரணும். அதனால் பணத்தை மட்டுமே மற்ற 10,000 ரூபா 10,000 ரூபா மாதத்துக்கு ஊருக்கு அனுப்பிட்டு நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்ட்டு அதனுடைய வெளிப்பாடு தான். குழந்தைங்கள பார்க்க முடியாது, மனைவியை பார்க்க முடியல அப்படின்ற அதனுடைய வேகம் தான், அந்த கோபம் தான் அவருக்கு இது மாதிரி வெளிப்பட்டது. சரின்ட்டு அவர்கிட்ட வந்துட்டு சரி சரி அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இன்டர்வியூக்கு போனார். அதுக்குள்ளே ஒரு டேர்ன், அவருக்கு முன்னே ஒரு 2-3 பேர் தான் இருந்தாங்க அவர் டேர்ன் வர்றதுக்கு. சரின்ட்டு உடனே ஒரு டேர்ன் வந்தது, போனாங்க. போன உடனே ஒரு 4 பேர் பெரிய கோட் ஷூட்லாம் போட்டுட்டு ரொம்ப கம்பீரமாக ஒரு பல்வேறு கேள்விகளை கேட்டாங்க. அந்த எல்லா கேள்விகளுக்கும் அவர் முடிஞ்ச வரைக்கும் பதில் சொன்னார்.
அப்படி சொல்லிட்டு வந்தார். எல்லாத்தையும் பாசிட்டிவாக சொல்லிட்டு வந்தார். அவங்களும் எல்லாமே சரி சரின்னு அப்படி இருந்தாங்க. அப்புறம் இன்னொருத்தர் ரொம்ப கம்பீரமாக ஒரு தனியாக உட்காந்தார். அவர் ஒரு கேள்வி கேட்டார். இந்த ஹோட்டலுடைய முதலாளியாக நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டார். நீங்கள் தான் அந்த ஹோட்டல் முதலாளி, என்ன மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க அப்படின்னாரு. உடனே அவர் கொஞ்சம் யோசித்தார். சரி, அதே நேரத்தில் தன்னை நம்பி இருக்கிற ரொம்ப வாழ்த்தி அனுப்புகிறான் அப்பா, தம்பி நீங்கள் போனீங்கன்னா அந்த வேலை கண்டிப்பாக கிடச்சிரும், எனக்கு ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சான் அப்பா. தம்பி அது தங்கச்சியும் தம்பியும் அண்ணா முதல் மாத சம்பளத்தில் எனக்கு சைக்கிள் வாங்கி தரணும், இன்னும் ஒரு தம்பி எனக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி தரணும் அப்படின்னு அவங்கவுங்க ஒரு லிஸ்ட்டை போட்டாங்க. இதெல்லாம் யோசித்தார். யோசித்து இந்த அமைதியாக பதில் சொல்லலாமா இல்லை அந்த செக்யூரிட்டியுடைய வேதனையை நம்ம இது பண்ணலாமா அப்படின்னு நினச்சார். சரி, என்ன மனசாட்சி அவருக்கு இடம் கொடுக்கல. இருந்தாலும் உடனே டக்குன்னு நான் அந்த முதலாளி ஹோட்டலோட முதலாளியாக இருந்தால் முதல்ல செக்யூரிட்டி வேலை பார்க்குறவருக்கு ஒரு மாதம் சம்பளத்தோட விடுமுறை தருவேன், அதுக்கப்புறம் வரவங்களுக்கு எல்லாருக்குமே சரியாக வாரத்தில் ஒரு நாள் லீவு, சம்பளத்துடன் லீவு, ஏதாவது அவசர தேவைன்னா அவங்களுக்கு உதவி, இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்வேன் அப்படின்னாரு. உடனே அந்த முதலாளி அப்படியே கேட்டுகிட்டே இருந்தார். பக்கத்தில் இருந்தவங்களுக்குலாம் ரொம்ப கோவம் ஆகிடுச்சு. என்ன இப்படி பேசுகிற அப்படின்ட்டு வெளியில் போங்க அப்படின்ட்டு இங்கிலீஷில் திட்டுறாரு. அவர் சரி அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணல, சாரி சார், என்னுடைய கருத்தை நான் கேட்டீங்க, நான் என்னுடைய கருத்தை நான் சொன்னேன் அப்படின்ட்டு வந்துட்டார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்துட்டு வேதனையோடு வராரு. சரி, நம்ம இது மாதிரி ஏடா கூடமா பதில் சொல்லிட்டோம், நமக்கு வேலையும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது, இருந்தாலும் போய் அப்பா அம்மாக்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரிலன்ட்டு போய் அப்பா வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு வேறு வழியில் உண்மையாக அப்பா கிட்ட இது மாதிரி சொல்லிடுறாரு, இந்த மாதிரி பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு. அதனால் ஒன்றும் தப்பு இல்லைப்பா, நீ ஒரு நல்லது தானே சொல்லியிருக்க, அதனால் அது வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீ கவலைப்படாத, நல்லது தானே சொல்லிட்டு வந்திருக்க அப்படின்ட்டு அவரும் என்ன இன்னும் கொஞ்ச நாள் நான் உழைக்கிறேன், நீ அடுத்த வேலைக்கு பார்க்கலாம் அப்படின்னாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சரின்ட்டு அவர் மற்ற அப்பா சொன்ன வேலையெல்லாம் அப்படி பார்க்க ஆரம்பிக்கிறார் வீட்டிலே. அந்த நேரத்தில் ஒரு 2 நாள் கழித்து திடீர்னு ஒரு ஃபோனு வருது. ஃபோனு வந்து ஃபோனில் வந்து உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு மெயிலை செக் பண்ணுங்கன்றாரு. அவர் மெயிலை போய் செக் பண்ணுறாரு. அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அப்பா கிட்ட சொல்கிறாரு. ஒரே சந்தோஷம், அப்பாவும் சந்தோஷம், அம்மா சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம். அப்புறம் இன்னும் அரை மணி நேரம் கழித்து ஒரு ஃபோன் வருது. அது அந்த செக்யூரிட்டி, ஏற்கனவே செக்யூரிட்டிக்கிட்ட மறுபடியும் போய் பேசுனதால அவருடைய ஃபோன் நம்பர்லாம் வாங்கிக்கிட்டார். இவர் நம்பரையும் கொடுத்தாரு. அந்த செக்யூரிட்டி ஃபோன் பண்ணார். இது மாதிரி எனக்கு ஒரு மாதம் லீவு, சம்பளத்தோடு லீவு கொடுத்துருக்காரு முதலாளி, நான் ஊருக்கு போயிட்டு வர போகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக அவர் சொல்கிறாரு. இதுக்கு காரணம் இவர் தான்ன்றது அவருக்கு தெரியாது. இருந்தாலும் அவர் சந்தோஷமாக சொல்லிவிட்டு போகிறாரு. இந்த சந்தோஷத்தை நினச்சி இவருக்கும் ஆகிட்டு அப்புறம் கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி அந்த மாற்றங்கள்லாம் இது பண்ணி அந்த கம்பெனி அந்த ஹோட்டல் வந்து நல்ல முன்னேற்றத்தை அடையுது. அதாவது என்னன்னா, மனிதனுக்கு வந்து வேலை வாங்கணும், அதாவது மெஷின் மாதிரியே வேலை வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. அவங்களுடைய மனித உணர்வுகளையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு வேலை வாங்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.